வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறேன்னு மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நோட்டிஃபிகேஷன் நம்பரும் தேவைப்படுற விவசாயிகளுக்கு நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி தயாரிப்பான 180D மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்துருங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பி உள்ள வண்டி தாங்க இது. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. டிராக்டர் மற்றும் Rotavator சேர்த்து கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க நண்பர்கள். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 80% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 90% இருக்குதுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 700 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. டிராக்டரு Rotavator சேர்த்திங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே தொடர்பு கொண்டு உங்களோட டேரெக்டாக வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா மினி டிராக்டர், Rotavator, cultivator, Taylor, விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லா கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு உங்களோட விவசாய கருவிகளும் சேல்ஸ் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. என்னோடய சேனலோட நம்பரு contact number கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகளும் சேல்ஸ் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணிரு நண்பர்களே. ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற உங்களுக்கு தேவைப்படுற ஏதாவது விவசாய கருவி நம்ம சேனலில் இருக்கிறது வேணும்னா வாங்கிக்கொள்ள நண்பர்களே.